பிறக்கும் போதே ஜாக்பாட் யாருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா மிதுன ராசிக்கு தான். மிகப்பெரிய நன்மைகள் எல்லாமே அனுகூலமாக இருக்குங்க. டிசம்பர் 2017 ஆரம்பித்த பிரச்சனை 6 வருஷம் டிசம்பர் 2023 வரைக்கும் இந்த 6 வருஷமாக போராட்டம்னா போராட்டம், அப்படி ஒரு போராட்டம் மிதுன ராசிக்கு. புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி அன்பர்கள், இந்த வருஷத்தை பொறுத்தவரை பிறக்கும் போதே ஜாக்பாட் யாருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா மிதுன ராசிக்கு தான். மிகப்பெரிய நன்மைகள் எல்லாமே அனுகூலமாக இருக்குங்க. இந்த வருஷம் பிறக்கும்போது 11ஆம் இடத்துல குருவினுடைய ஒரு இருப்பு, 9ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சியாக அமர, எல்லாமே சிறப்பாக அற்புதமாக இருக்கு. புத்தி சாதுரியம், புத்தி நுணுக்கம் அதிகரிக்கும். எந்த ஒரு கடினமான காரியத்திலையும் நாம் எப்படி செயல்படணும் அப்படின்னு ஒரு ஸ்பான்டேனியஸாக திங்க் பண்ணக்கூடிய விஷயங்கள் அது எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னாலே கொஞ்சம் மிதுனத்தான் நிதானம், இதுதான் சித்தர்களுடைய வாக்கு. அப்போ இந்த வருஷத்தில் இன்னுமே அந்த நிதானமாக, பொறுமையாக, கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து செய்வீங்க, திட்டமிட்டு செய்வீங்க, வெற்றியும் பெற முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். சொல்லொன்னா துயரம். டிசம்பர் 2017 ஆரம்பித்த பிரச்சனை 6 வருஷம் டிசம்பர் 2023 வரைக்கும் இந்த 6 வருஷமாக போராட்டம்னா போராட்டம், அப்படி ஒரு போராட்டம் மிதுன ராசிக்கு. இனிமே நமக்கு எல்லாமே அனுகூலமாக நடக்கக்கூடிய ஒரு தன்மை, புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு மன நிறைவு, திருப்தி ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை உண்டாகும். பல வழிகளிலும் வருமானங்கள் வந்து சேரும். கடன் பிரச்சனை விலகுங்க. நீங்கள் மிதுன ராசிக்காரங்க எழுதி வச்சுக்கலாம். 2023 முடியும் போது உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு பாருங்கள். அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50% கடன் உங்களுக்கு இந்த 2024 அடையக்கூடிய ஒரு தன்மை. அது மாதிரி வீடு, மண், மனை, வாகன அமைப்பு நல்லா இருக்குது. 2 சக்கர வாகனம் வச்சுருக்கிறவங்க கார் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு கார் வச்சுருக்கிறவங்க இன்னொரு கார் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, அது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நம்ம பேர்லலாம் ஒரு அடி மனை நிலம் இருக்காதா, நம்மெல்லாம் வீடு வாங்க மாட்டோமா அப்படின்னு ஏங்கி காத்திருந்தவங்களுக்கு இந்த வருஷம் நல்ல செய்தி உண்டு, உறுதியாக உண்டு, அதில் சந்தேகமே வேண்டாம். தொழில் சம்பந்தமாக இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க முடியும். ஏற்கனவே இருந்த தொழில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். அதுவும் இந்த மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, வீடு, பூமி, மண், மண் இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஜாக்பாட் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மாதிரி இந்த காற்று அலை சம்மந்தப்பட்ட, இப்போ உதாரணமாக பார்த்தோம்னா இந்த மொபைல் இதில் ஒர்க் பண்ணுறவங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஜாக்பாட் இந்த வருஷம்னு சொல்லலாம். ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன முயற்சிகள் கூட வெற்றி அடையும். அதில் சந்தேகமே வேண்டாம். பொதுவாக இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். ஏன்னா 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ்லாம் போகணும்னு நினைக்கிறீங்கன்னா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய பரிசு, பாராட்டுகள், அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் இருந்து அதன் மூலமாக நம்ம கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் உண்டு. பொதுவாக இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். மெயினாக உடல் ஆரோக்கியம். இந்த உடல் ஆரோக்கியத்தோடு சேர்த்து மன ஆரோக்கியத்தையும் சொல்லலாம். ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களும் மனசு அளவாஞ்சுட்டே இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நேரமாக அதெல்லாம் சரியாயிடும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வந்து சேரும். வீடு மண் மனை வாய்ப்புகள் அமையும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். வரவு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். தினசரி விநாயகர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு PERUNGULAM RAMAKRISHNAN. இணைந்திருங்கள் I Tamil சேனலுடன். நன்றி, வணக்கம்.